எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச் சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, இறலீனும் எண்ணாது வெஃகின் விறலீனும் வேண்டாமை என்னும் செருக்கு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. என்னங்க அப்படி சொல்றாரு? அவர் சொல்றாரு பாருங்க, திருவள்ளுவர் ரொம்ப அற்புதங்க. ஒருவர் பிறருடைய பொருளின் மீது ஆசைப்பட்டு அவருக்கு தெரியாமல் அதனை கவர்ந்து விட்டான் அப்படி என்றால், அந்த கவர்ந்த செயலின் காரணமாக அவனுக்கு அழிவுதான் ஏற்படும். அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, அந்த ஆசைப்படாமல் ஒருத்தன் வாழ்றான், பிறர் பொருளின் மீது ஆசைப்படாமல் அவனுடைய அற வழியில் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்றால் அவனிடத்தில் இயற்கையாகவே செல்வம் போய் சேரும். அவனுடைய பலன்கள் தரக்கூடிய நன்மையான செல்வம் அவனுக்கு இயற்கையாகவே வந்து சேரும். ஆக இதுல இருந்து நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் எப்பொழுதும் பிறர் பொருளின் மீது ஆசைப்படாதீர்கள். அப்படி ஆசைப்பட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அதை அவர்களுக்கு தெரியாம கவர்ந்துருவோம். அதனால் நமக்கு விளையக்கூடியது நமக்கு பாதிப்பு தான், அதனால் விளைவது நமக்கு தீமைதான் என்று சொல்லி பழகுங்கள். அதே நீங்க பிறர் பொருளின் மேல ஆசைப்படாம இருந்தீங்க அப்படின்னா அது நமக்கு நன்மையான செல்வத்தை, செல்வ செழிப்பை அது வளம் சேர்க்கும். தொடர்ந்து நம்முடைய வளர்ச்சிக்கு அது முன்னேற்ற பாதைக்கு முன் வழி வகுக்கும் என்று சொல்லி பழகுங்கள். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.